இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று மார்ச் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். சட்டம், ரூல். இந்த உலகம் மற்றும் இந்த பிரபஞ்சம்னு சொல்லலாம். இந்த பிரபஞ்சம் ஏதோ ஒரு நிலைக்கு கட்டுப்பட்டு தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்து இம்மி பிசகினாலும் அதனுடைய விளைவை சந்தித்தாக வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த உலகம், அண்ட சராசரங்கள், இந்த பிரபஞ்சம் அனைத்துமே ஒரு ஏதோ ஒன்று இல்லையா, ஏதோ ஒரு நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கட்டுப்பட்டுன்னு சொல்லணும் இல்லையா. இந்த பூமி என்ன பண்ணுது? தானே சுத்தி கொண்டு சூரியனும் சுத்தி வருது. இரவு பகலாகுது, மனுஷன் வாழறான் எல்லாம். அப்போ ஒரு நிலையில் அது தன்னை உட்படுத்தி கொண்டு அதன்படியே அது பயணிக்குது. அது அதே போலத்தான் அனைத்தும் இந்த பிரபஞ்சம் முழுக்க. இது இல்லாம நான் வாழ்ந்துட முடியும், அது தேவை எனக்குன்னு ஒரு ஒரு இது தேவையில்லைன்னு சொன்னா வாழ முடியாது. அப்போ ஒரு கட்டுப்பாடு, ஒரு சட்டம், ஒரு ரூல், ஒரு நிலை என்பது அனைவருக்கும் அனைத்துக்கும் அது பொருந்தும், இருக்கணும். அப்பதான் நம்முடைய வாழ்க்கை பயணம் என்பது சரியான பாதையில் கொண்டு போய் நம்ம பயணிக்க முடியும். இதைத்தான் நாம் இன்றைக்கு தியானிக்கவிருக்கிறோம். ஒரு மறைக்கல்வி வகுப்புல மறைக்கல்வி ஆசிரியர் பாடம் எடுத்துட்டு இருக்காங்களாம். அருள்வாக்கு ரேடியோவில் இந்த கதையை கேட்டேன். ஃபாதர் சொன்னாங்க, 10 கட்டளை பற்றின கிளாஸ் அது. அந்த 10 கட்டளை மிஸ் கிளாஸ் எடுக்கும்போது ஒரு மாணவனை வந்து கேட்கலாம் போல இருக்கு, மிஸ் கடவுளுக்கு புத்தியே இல்லைங்க மிஸ். என்னடா எப்படி சொல்ற? ஆமா மிஸ், மனுஷனுக்கு ஒரு கட்டளை கொடுத்தாரு, அந்த மரத்தை பார்த்து சாப்பிடாதான்னு சொன்னாரு. கேட்டார்னா ஒரு கட்டளை கொடுத்தா அதே கடைபிடிக்க முடியல, அப்புறம் எதுக்கு 10 கட்டளை? இதெல்லாம் மீறணும்னு அவருக்கு தெரியாதா? அவருக்கு இதெல்லாம் மீறுவான்னு அவருக்கு தெரியாதா? என்ன மிஸ் கடவுளுக்கு புத்தியே இல்லை மிஸ் சொன்னாரு. மனுஷன் மீறானா இல்லையோ, ஒரு தகப்பனானவர் தன் பிள்ளைகளுக்கு நல்ல நெறிகளை கொடுப்பது அவருடைய கடமை. எப்பா நீ இந்த பாதையில போ, நல்லது நடக்கும், இங்க போகாத, இது கெட்ட வழின்னு சொல்றது ஒரு தகப்பனுடைய கடமை. ஒவ்வொரு தகப்பனுக்கும் அது உரிய விஷயம். அது நம்முடைய ஆண்டவர் அதை திருச்சட்டம்னு சொல்றோம். நமக்கு சில சில வழிமுறை கொடுத்தார். நானே உனக்கு கடவுள், என் பெயரை அவமரியாதை செய்யாதே, உன் தாயை தகப்பனை மதித்து நட, பொய் சொல்லாது, திருடாது, கொலை செய்யாது, அடுத்தவனை பழிபார்த்து. கடவுள் இந்த நியமங்களை எல்லாம் கொடுத்தார். ஏன் கொடுத்தார்? என் பிள்ளை தப்பான பாதையில போகக்கூடாது, அவன் நெறி தவறி போய் தப்புல மாட்டிக்கூடாது. எல்லா தகப்பனுக்கும் உரிய விஷயம்தான் அனைத்து அந்த உலகத்தையே படைத்து பரம்பொருளுக்கு அதான் எண்ணம் அவருக்கு. நீங்க முதல் வாசகம் பாருங்க, இணைச்சட்டத்துல பாருங்க பார்ப்போம். மோசே வழியாக மக்கள் ஆண்டவர் பேசுறாரு. மக்களே, நான் கொடுக்கும் நியமங்களை, திரு சட்டங்களை, கட்டளைகளை கடைபிடிங்க, அதை வந்து பிசகி போகாதீங்க. அப்படி நீங்கள் கடைபிடிக்கும் பட்சத்திலே நான் கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை நீங்க பெறுவீங்க. வாக்களிப்பு நாட்டுக்கு நீங்க போய் சேருவீங்க, அங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. பாலும் தேனும் பொழியும் கானாட்டுல போய் சேர்ப்பேன் உங்களை நான். உங்களுக்கு எந்த குறையெல்லாம் பார்த்துக்குவேன். அப்போ ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு ஒரு நீதி நியமங்களை கொடுத்து அதை கடைபிடிக்க சொல்ற. இது தவறு, அது சொல்லுங்கம்மா. தகப்பனுடைய கடமை, அவர் கடமை அவர் கரெக்டாக செய்கிறாரு. பிள்ளைக்குரிய கடமையை நாம செய்யறோமா? திருப்பாடலை வார வரும், ஆண்டவரே உமது சட்டமே எனது காலடிக்கு விளக்குன்னு வரும். நான் நடந்து போற பாதையில உங்க சட்டம் தான் எங்களுக்கு, என் காலடிக்கு உங்க சட்டம் தான் விளக்கு. நல்ல பாதையில் நடக்கிறதுக்கு உங்க சட்டம் தான் எங்களை விளக்கு. திருப்பாடல் வாசிச்சு பாருங்க பாபு. கடவுளே, என் காலடிக்கு உன்னுடைய சட்டம் தான் விளக்கு. இன்றைய திருப்பாடல பாருங்க பார்ப்போம். திருப்பாடல் 147. ஆண்டவருடைய சட்டத்தை கடைபிடிப்பதில் கவனமாயிரு, அதோடு பிசகி போகாது. ஏனென்றால் அவனுடைய சட்டம் நல்லவற்றை கொடுக்க வல்லது, நமக்கு நிலையானவற்றை கொடுக்க வல்லது. நாம் தவறான பாதையில போகும்போது தட்டி நல்ல பாதையில் திருப்ப வல்லது நம்முடைய ஆண்டவருடைய சட்டம். கடவுள் தன் பிள்ளையை எப்படி நடத்தணுமோ அனைத்திலும் அவர் சரியா இருக்கிறார். ஆனால் நாம் அவருடைய பிள்ளையாக வளர வாழ அவருடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறோமா, நியமங்களை கடைபிடிக்கிறோமா யோசிச்சு பார்க்கணும். நாம் ஒரு விஷயத்துல நம்ம சரியா மனுஷங்க நம்ம சரியா இருக்கிறோம். என்ன தெரியுங்களா? நமக்கு வந்து நம்ம வந்து சரியானவற்றை செய்ய மாட்டோம். நமக்கு எது மகிழ்ச்சியை கொடுக்கும் அதை நம்ம செய்யறோம். ரெண்டு வித்தியாசம் உண்டு. நாம சரியானவற்றை செய்யறது தான் ஆண்டவருடைய பாதை. நாம என்ன பண்றோம்? எனக்கு எது மகிழ்ச்சியை கொடுக்கும், நான் எப்படி ஜாலியா இருக்கலாம், நான் சந்தோஷமா இருக்கணும், அவ்வளவுதான். அந்த பாதையில பயணிக்கணும். இது வேறு, அது வேறு. நம்முடைய சிந்தனை இப்படிதான் போகுது. நான் சரியானவற்றை செய்கிறதை விட எனக்கு மகிழ்ச்சி கொடுக்கிறவற்றை நான் செய்யறேன்.
அப்ப ஆண்டவருடைய எப்படி எப்படி பக்கா தூக்கி போட்டுரும் பாருங்க ஆண்டவருடைய வார்த்தை. சதுசேயர் பரிசேயர் ஆண்டுடைய சட்டத்தை தூக்கி போட்டுட்டு மரபுகளை கடைபிடித்தார்கள். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க பாப்போம். தாய் தந்தையை மதித்து நடங்கிறது சட்டம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? உங்கள் மரபுகளை பின்பற்றி தாய் தந்தைக்கு செய்கிற வரையெல்லாம் குர்பான் ஆயிற்று. கடவுளுக்கு காணி கொடுத்த மாதிரி ஆகி போச்சு அது. அப்ப என்ன பண்ணலாம்? தாய் தகப்பன் தூக்கி குப்பையில தூக்கி போட்டுடலாம். ஆண்டவர் சொல்லுவார், உங்களுடைய மரபுகளை கடைபிடிக்க எவ்வளவு திறமையான சட்டத்தை மீறீங்க பாரு. அப்ப இயேசப்பா சொல்லுவார் பாருங்க, மனிதன் தனக்கு மகிழ்ச்சி எது கொடுக்குமோ அதிலே பயணிக்க ஆசைப்படுகிறான். சட்டத்தை தூக்கி போட்டுறான். அவனுடைய திருச்சட்டம் நம்முடைய காலடிக்கு விளக்கு. நாம் வழி தவறி போகாமல் அது நமக்கு சட்டத்தை நம்ம காப்பாற்றும். எல்லாம் இங்க இந்த உலகத்துல யார் எதை வேணா எடுத்துக்கங்க, எல்லாம் ஒரு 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 கட்டுப்பாடு உட்பட்டு தான் இயங்குது. ஒரு நிகழ்ச்சியில் நிறைவு செய்கிறேன். சமீபத்தில் சுனிதா வில்லியம்ஸ் ஒரு விண்வெளி வீராங்கனை, அவர் கூட புட்ச் வில்மோர் என்கின்ற இன்னொரு ஒரு வீரர், விண்வெளி வீரர், கிட்டத்தட்ட 9 மாதங்களாக விண்வெளி சர்வதேச விண்வெளி ஆய்வுக்கூடம் மேல இருக்குது. கிட்டத்தட்ட நமது பூமியிலிருந்து 460 கிலோமீட்டர் தூரத்துல அது இருக்குதான். எல்லாம் அங்க இருக்குது. அங்க ஏதோ ஒரு பிரச்சனை, வேலை செய்ய போயிருக்காங்க. போயிட்டு ஒரு வாரம் 10 நாள் திரும்பி வரணும், வர முடியல. இங்க போன அந்த போயிங் ஸ்கை லைனருங்கிற அந்த விண்வெளி களம் அது பழுதாகி போச்சு. அதில் இவங்க பயணம் திரும்ப பூமிக்கு வர முடியல. 10 நாள் பயணம் 9.5 மாதங்களா 9 மாதங்களா நீடிச்சு அங்கேயே தங்கிட்டாங்க. பிறகு என்ன பண்ணாங்களா? பிறகு என்ன பண்ணுச்சு அமெரிக்க நாசா நிறுவனமும் இன்னொரு எலன் மாஸ்க் அவருடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் என்ன பண்ணாங்க, இன்னொரு டிராகன் குரூங்கிற இன்னொரு விண்கலத்தை அமைச்சு அவங்க காப்பாற்றி கூட்டு வந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, இங்கிருந்து ஒரு விண்கலத்தை இயக்கி கொண்டு 460 கிலோமீட்டர் தூரம் இயக்கி கொண்டு போய் அவங்கள ஏற்றிக்கிட்டு கரெக்டாக வந்து லேண்ட் ஆகுது, இந்திய உலக பூமியில் லேண்ட் ஆகுது. இங்கிருந்து இயக்குறாங்க பாருங்க. அப்ப ஏதோ ஒரு நிலை கட்டுப்பட்டு அது இயக்கப்படுவா. கொஞ்சம் பெசகனாலும் உசுர் போச்சு. அவ்வளோ எதுக்கு? எதை வேணா எடுத்துக்கங்க பார்ப்போம். நீங்க ஏதாவது ஒரு பொருள், உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லைங்க, நான் கடையில் இருக்கிறேன், ஸ்டாப்பர் எடுத்துக்கங்க பார்ப்போம். இப்படிதான் பின்னு போடணும், இப்படிதான் செட் பண்ணணும், இப்படி மூடணும், இப்படி செஞ்சாதான் இது வேலை செய்யும். உண்மையா இல்லையா? ஆக அனைத்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே ஒரு நெறியில் பயணித்தால்தான் சரியா வேலை செய்ய முடியும். ஏசப்பா அப்படிதான் இங்க வாழ்ந்தார். கடவுள் இறைமகன் அவர் சொல்றாரு பாருங்க, நான் திருச்சட்டத்தை அழிக்க வந்து நினைக்காதீங்க, நினைக்காதீங்க, நிறைவேற்றத்தான் வந்தேன்.
ஏசப்பா திருச்சட்டத்துக்கு ஒரு இடத்துல மீறான்னு சொல்லுங்க பாப்போம். தான் கடவுள் இறைமகனாக இருந்தாலும் கூட சட்டத்திற்கு உட்பட்டு ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே 33 ஆண்டுகள் வாழ்ந்தார். வாழ்ந்ததால் தான் அவர் மற்றவரை வாழ்னு சொன்னார். அவர் ஒரு வரியை நான் படிச்சுக்கிற ஆசைப்படுறேன் நற்செய்தியில பாருங்க பாப்போம். கடைபிடித்து கற்பிக்கிறவரே விண்ணரசில் மிக பெரியவர். இப்போ மற்றவங்களுக்கு போதிக்கணும்னு வச்சுங்களேன், நான் அந்த சட்டத்தை கடைபிடிக்காம நான் தாந்தோன்றமா வாழ்ந்துட்டு நீ செய்யணும்னு சொன்னா எந்த வகையில் அது நியாயம்? மிக அபத்தம் இல்லையா அது? சிந்திச்சு பாருங்க. ஏசப்பாவுடைய வார்த்தை, நீ கடைபிடித்து கற்பி, கடைபிடித்து கற்பிக்கிறவரே விண்ணரசில பெரியவர். ஏசப்பா இருந்தார். ஆண்டவரும் போதகருமான நானே உங்களுடைய பாதத்தை கழுவுறேன்னா நீங்களும் அவ்வாறு செய்யலாம்னு சொன்னார். நான் கடவுள், நான் தாழ்ச்சியோடு உங்க காலை கழுவணும். நான் இந்த தாழ்ச்சி உங்களுக்கு இருக்கட்டும். ஆண்டவர் இயேசு கடைபிடித்து கற்பித்தார். சகோதரர்களே, இன்றைக்கு சட்டப்படி இந்த கடவுளுடைய சட்டங்களை நியமங்களை கடைபிடிப்பு நம்முடைய கடமை. அப்படி நாம் கடைபிடித்து நம்முடைய குடும்பத்தாருக்கு, நமது குடும்பத்தாருக்கு, நாம் சார்ந்துள்ள சமுதாயத்திற்கு நல்லவைகளை போதிப்போம். அவ்வாறு போதித்தால் நாமும் விண்ணரசிலே பெரியவர்கள் தான். நான் சந்திப்போம்.